maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ்ப்பாணத்தில் இராணுவத்தினர் அடாவடி, வெளியான தகவல். விடுதலை புலிகளின் தலைவரை மரியாதையாக அழைத்த மஹிந்த, பொன்சேகா தகவல். தென்னிலங்கை சிறைச்சாலையில் தமிழ் கைதியொருவர் படுகொலை. டிரம்பின் வரி விதிப்பு, அனுர அரசாங்கத்திற்கு துணையாக வந்த நாமல். மகிந்த வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படவில்லை, வெளியான உண்மை தகவல். 15 வயது சிறுமியை தகாத முறைக்குட்படுத்திய 7 மாணவர்கள் கைது. காசா பாடசாலை மீது இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதல், பலர் பலி. தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்தில் தனியார் காணியொன்றினுள் அத்துமீறி மரம் வெட்டிய இராணுவத்தினருக்கு எதிராக மானிப்பாய் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். யாழ்ப்பாணம் மானிப்பாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நவாலி பகுதியில் அமைந்துள்ள சேமாக்காலை ஒன்றினுள் எதுவித அனுமதியும் பெறாமல் உட்புகுந்த இராணுவத்தினர் அங்கிருந்த வாகை மரத்தினை வெட்டியுள்ளனர். இது தொடர்பில் மானிப்பாய் போலீசார் மற்றும் வனவள பாதுகாப்பு திணைக்களத்தினருக்கு பிரதேசவாசிகளால் தகவல் தெரிவிக்கப்பட்டு இது தொடர்பில் அறிய முற்பட்ட போது வாகை மரம் வெட்ட எம்மிடம் அனுமதி பெற தேவையில்லை, ஆனால் மரத்தை கொண்டு செல்ல தம்மிடம் அனுமதி பெற வேண்டும் என போலீசாரால் தெரிவிக்கப்பட்டது. அத்தோடு மரத்தை வெட்டிய இராணுவத்தினரிடம் மரம் வெட்டுவதற்கு உரிமையாளரிடமிருந்து பெற்ற அனுமதி கடிதத்தை தருமாறு 3 மணித்தியால கால அவகாசம் கொடுத்துள்ளனர். காணியின் உரிமையாளரை நாட இராணுவத்தினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இந்த நிலையில் இது குறித்து மானிப்பாய் போலீசாரை தொடர்பு கொண்ட பொழுது இது குறித்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனை மகத்தையா என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அழைத்ததாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். 2005ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட மஹிந்த சிந்தனையில் யுத்தம் எனது தீர்மானம் இல்லை என மஹிந்த குறிப்பிட்டிருந்ததாக சரத் பொன்சேகா சுட்டிக்காட்டியுள்ளார். நான் பிரபாகரன் அவர்களை மகத்தையாவை நேரடியாக சந்தித்து இது குறித்து கலந்துரையாடுவேன் என மஹிந்த கூறியிருந்ததாகவும் பொன்சேகா குறிப்பிட்டுள்ளார். உடனே சரத் பொன்சேகாவிடம் கேள்வி கேட்ட தனியார் ஊடகவியலாளர் மகத்தையா என அழைத்தாரா என கேள்வி எழுப்பியுள்ளனர். அதற்கு ஆம் என சரத் பொன்சேகா பதிலளித்தார். மகத்தையா என்பது சிங்களத்தில் ஒருவரை மரியாதையாக அழைக்கும் சொல்லாகும் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார்.
பூசா உயர் பாதுகாப்பு சிறைச்சாலையில் தமிழ் கைதியொருவர் கூர்மையான ஆயுதத்தால் தாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த குறித்த கொலை சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்து நந்தகுமார் சிவானந்தன் என்ற 46 வயதுடைய ஒருவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்த கைதியின் உடலில் சுமார் 11 இடங்களில் கத்திக்குத்து காயங்கள் இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் உயிரிழந்த கைதியோடு அதே அறையில் இருந்த வேறு சில கைதிகள் இந்த கொலையை செய்திருக்கலாம் என்ற சந்தேகத்தில் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் உயிரிழந்த கைதியின் சடலம் காலி தேசிய வைத்தியசாலையில் பிரேத பரிசோதனைகளுக்காக வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை பொருட்களுக்கு 44% வரி விதிக்க அமெரிக்கா எடுத்த முடிவால் இலங்கை பொருளாதாரம் கடுமையான சவால்களை எதிர்கொள்ள நேரிடும் என்பதால் கட்சி வேறுபாடுகளை பொருட்படுத்தாமல் ஒரே காரணத்திற்காக ஒன்றிணையுமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இந்த வரிகள் ஆடை தொழில் போன்ற முக்கிய துறைகளில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்றும் வேலையின்மை அதிகரிக்க வழிவகுக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். 2022 பொருளாதார நெருக்கடியிலிருந்து இலங்கை இன்னும் மீண்டும் வருவதால் அரசாங்கத்தின் ஏற்றுமதி இலக்குகளை ஆபத்தில் ஆழ்த்துவது பொருளாதார மீட்சியை இன்னும் கடினமாக்கும் என்று நாமல் ராஜபக்ஷ சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெறவில்லை என்றால் அரசாங்கம் வரவு செலவு திட்டங்களை திருத்தி ஏற்றுமதி வருவாயை பராமரிக்க மாற்று தீர்வுகளை தேட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். அதன்போது இந்த மிகப்பெரிய தடையை நாம் எதிர்கொள்ளும் வேளையில் அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைந்து பாதிக்கப்பட்ட துறைகளை ஆதரிக்க வேண்டிய நேரம் இது என்று நாமல் ராஜபக்ஷ மேலும் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வெளியான தகவல்கள் போலியானவை என அவரது செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். சமூக ஊடகங்களில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கொழும்பில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் பரவியிருக்கின்றன. குறித்த விடயம் தொடர்பில் பதிலளித்து மஹிந்த ராஜபக்ஷவின் செய்தி தொடர்பாளர் ஒருவர் அந்த தகவல்கள் தவறானவை என்றும் அவர் தனது உத்தியோகபூர்வ இல்லத்தில் இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ சமீபத்தில் பல சந்தர்ப்பங்களில் உடல்நிலை சீரற்ற நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் சமீபத்தில் அவருக்கு முழங்கால் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாடசாலை மாணவி ஒருவரை தகாத முறைக்கு உட்படுத்திய குற்றச்சாட்டில் 7 மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஹோமாகம பகுதியில் வைத்து 15 வயதுடைய மாணவி ஒருவரை இவ்வாறு தகாத முறைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். சம்பவத்துடன் தொடர்புடைய ஹோமாகம பகுதியைச் சேர்ந்த பாடசாலைகளில் கல்வி கற்கும் 7 மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் பாதிக்கப்பட்ட மாணவி டியூஷன் வகுப்பில் கலந்து கொள்வதாக தெரிவித்து தனது காதலனான பாடசாலை மாணவனை சந்திக்கச் சென்றுள்ளார். இதனை அடுத்து மாணவியின் காதலன் அவரை கோமாகம பகுதியிலுள்ள தனது நண்பரின் வீட்டிற்கு அழைத்துச் சென்றுள்ளார்.
அங்கு குறித்த சிறுமி தகாத முறைக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில் பாதிக்கப்பட்ட சிறுமியின் பெற்றோர் சிறுமியுடன் காவல் நிலையத்திற்கு சென்று முறைப்பாடு அளித்துள்ளனர். இதனையடுத்து பாதிக்கப்பட்ட சிறுமி ஹோமாகம ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் பாதிக்கப்பட்ட சிறுமி காலை 9 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரையிலான 6 மணி நேரத்திற்குள் வேறு 3 வீடுகளுக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனையடுத்து அங்கு பாடசாலை மாணவனான காதலன் மற்றும் அவரது நண்பர்களால் கடுமையாக தகாத முறைக்கு மாணவி உட்படுத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. கைதானவர்களில் 5 பேர் 15 முதல் 16 வயதுக்குட்பட்டு பாடசாலை மாணவர்கள் எனவும் மற்ற 2 பேர் 17 முதல் 19 வயதுக்குட்பட்டவர்கள் எனவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்கள் பாடசாலை மாணவியை ஏற்றிச் செல்ல பயன்படுத்திய மோட்டார் சைக்கிள்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் மேலும் தெரிவித்துள்ளனர். காசா பாடசாலை மீது இஸ்ரேல் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் 27 பேர் உயிரிழந்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த சம்பவமானது நேற்று காசா நகரத்தின் புறநகர் பகுதியான துபாயில் இடம்பெற்றுள்ளது. இந்த தாக்குதலில் மேலும் 70 பேர் படுகாயம் அடைந்துள்ளதுடன் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என காசா சுகாதாரத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளது. ஹமாஸ் அமைப்பினர் பணைய கைதிகளாக பிடித்து வைத்துள்ள இஸ்ரேலியர்களை விடுவித்து காசாவை விட்டு வெளியேறும் வரை போரை மேலும் தீவிரப்படுத்துவதாக இஸ்ரேல் தெரிவித்தது. அத்தோடு ஒரு மாதத்திற்கு மேலாக காசாவுக்கு செல்லும் உணவு, எரிபொருள் உதவிகள் ஆகியவற்றை இஸ்ரேல் தடுத்து நிறுத்தி வைத்துள்ளது. இது தவிர காசாவின் பிற பகுதிகளில் நேற்று இஸ்ரேல் ராணுவம் நடாத்திய தாக்குதலில் சுமார் 100 பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.